அன்பு ஆன்மீக தமிழ் அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் tamilyoutube சேனலின் இனிய தமிழ் வணக்கம். தாய்மொழியால் இணைவோம், தாய்மொழியை வளர்ப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். சைவ சமய திருமுறைகளில் பத்தாம் திருமுறையான திருமூலர் அருளிய திருமந்திரம் யாக்கை நிலையாமை. இன்றைய திருமந்திரம் நூற்று அறுபத்து ஆறு. சுற்றி எத்தனை படை இருந்தாலும் போகும் உயிரை தடுக்க முடியாது. குடையும் குதிரையும் கொற்ற வாளும் கொண்டு இடையும் அக்காலம் இருந்தது நடுவே புடையும் மனிதனார் போக்கும் அப்போதே அடையும் இடம்பலம் ஆறுயிராமே. பாடலின் விளக்கம்: நாடாளும் மன்னர்கள் வெண்கொற்ற கொடையும் வெற்றி தரும் வாளும் கொண்டு குதிரையில் வலம் வரும் கால அளவு மிக சொற்பமானதாகும். அவரை சுற்றி அவருடைய படைகளும் மக்களும் சூழ்ந்து இருந்தாலும் அந்த மன்னரின் பிராணன் இடம் வலம் மாறி உயிர் பிரிந்தால் அதை யாராலும் தடுக்க முடியாது. திருச்சிற்றம்பலம்.